ஓசூர் அருகே நடைபெற்ற தர்மராஜா கோவில் திருவிழாவில் பழைய துடைப்பம் மற்றும் முரத்தால் அடிவாங்கி பூசாரியிடம் பக்தர்கள் ஆசி பெற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை அடுத்துள்ள கொத்தப்பள்ளி கிராமத்தில் தர்மராஜா கோவில் தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 25 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தர்களின் தலையில் பழைய துடைப்பம் மற்றும் முரத்தால் கோவில் பூசாரி அடிக்கும் பாரம்பரிய வழக்கம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நூதன ஆசியை பெற பக்தர்கள் முண்டியடித்தனர். இதேபோல் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மறவர்பட்டி கிராமத்தில் சித்திரை திருவிழாவின் இறுதி நாளில் ஒருவரை ஒருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் நிகழ்ச்சி அரங்கேறியது. மாமன் மைத்துனர் உறவுமுறை உடையவர்கள் சேறு மற்றும் சாக்கடை நீரில் துடைப்பத்தை நனைத்துக் கொண்டு ஒருவர் மீது அடித்துக்கொண்டு ஆட்டம் போட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் அச்சுதராயபுரத்தில் கௌரி மாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் குழந்தைகளை சுமந்து கொண்டும் அலகு குத்திக் கொண்டும் காவடி எடுத்தவாறும் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் உள்ள பைரவர் கோவிலில் நடைபெற்ற தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் நேற்று இடம் பெயர்ந்ததை ஒட்டி மயிலாடுதுறை வதான்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. சீர்காழி சட்டைநாதர் கோவில், தேனி வேதபுரி தட்சிணாமூர்த்தி கோவில், வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோவில் ஆகியவற்றில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி சிறப்பு வழிபாட்டில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே உள்ள சிவசூரிய பெருமான் கோவில், ஆம்பூர் நாகநாத சுவாமி ஆலயம், ராமநாதபுரம் பட்டணம் காத்தான் வீர விஜய விநாயகர் ஆலயங்களிலும் பக்தர்கள் பரிகார பூசை செய்து வழிபட்டனர்.